பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், காரியம் மாறுதலாய் முடிந்தது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். யூதரின் பகைஞர்கள் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களோ அந்த நாளில் தானே யூதர் யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதே நாளிலே பகைஞர்கள் யூதர்களை மேற்கொள்ளலாம், அவர்களை அழித்து விடலாம் என்று நம்பிக்கொண்டிருந்த அதே நாளிலே தானே யூதர்கள் தங்கள் பகைஞர்களை மேற்கொண்டு அவர்களை அழித்து அழித்ததனாலே காரியம் மாறுதலாய் முடிந்தது. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், காரியம் மாறுதலாய் முடியும். காறுதல் காரியம் மாறுதலாய் முடியும். எப்படியாக பிசாசு உங்களை அழிக்கலாம் என்று உங்களுடைய ஆண்டவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாதபடி அதை அழிக்கலாம் என்று எப்படியாக அவன் திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறானோ அந்த காரியம் மாறுதலாய் முடியும். எஸ்தருடைய வாழ்க்கையிலே அந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே பிசாசுடைய காரியங்கள் மாறுதலாய் முடியும். எனக்கு பிரியமானவர்களே, அன்று அந்த ஆமான், வேதம் சொல்கிறது, அவர்கள் யூதனுக்கு யூதர்களுக்கு அவன் சத்துருவாய் இருந்தான். அந்த ஆமான் அவர்களை கொன்று போடும்படி அது பிசாசால் அவன் உபயோகிக்கப்பட்ட ஒரு கருவியாய் இருக்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் வராத படிக்கு முழு யூதரையும் அழித்து போட்டு விட்டார். ஆண்டவருடைய அந்த மீட்பின் திட்டம் நிறைவேற முடியாது. அந்த காரியத்தை பிசாசு உணர்ந்து கொண்டவனாய் ஒரு மனுஷனை உபயோகித்து ஆண்டவருடைய சித்தம் இந்த வாழ்க்கையிலே நிறைவேறாதபடி, தந்த திட்டம் இந்த பூமியிலே நிறைவேறாதபடி அவன் முயற்சி செய்ததை பார்க்க முடிகிறது. அதே போலத்தான் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, சத்துரு ஒரு வழியாய் வருகிற சத்துருவை ஆண்டவர் ஏழு வழியாய் துரத்துவார். அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறாதபடி ஆண்டவர் உங்களை குறித்தான அநேக சித்தங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள். உங்களை குறித்தான பெரிதான திட்டம் ஆண்டவரை கொண்டு அவருடைய ராஜ்யத்துக்காக, அவருடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்துவதற்காக, அவருடைய ராஜ்யத்தை நிலைநிறுத்துவதற்காக உங்களை குறித்த அநேக காரியங்களை ஆண்டவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களுடைய அப்பா உங்களை உங்களை நோக்கி உங்களை பற்றி அவர் நினைத்திருக்கிற நினைவுகள் மேலானவைகள், நினைவுகள் மேலானவைகள், அவர்கள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகள், நன்மைக்கு ஏதுவானவைகள். அதை செய்து முடிக்கும் போது அதனால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், அவருடைய ராஜ்யம் கட்டப்படும். ஆனால் அதை செய்ய முடியாதபடி, செய்யக்கூடாது என்று பிசாசு போட்டிருக்கிற எல்லா திட்டங்களும் காரியம் மாறுதலாக முடியத்தக்கதாக கர்த்தர் இந்த நாளிலே இடைப்படுவாராக. இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் சார்பிலே செயற்படுவாராக.
சத்துருக்கு அவர் பதில் சொல்வாராக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு திட்டத்தை ஆமான் போட்டான் என்று அறிந்து கொண்ட போது, மொர்தெகாய் அறிந்து கொண்ட போது அவர் அப்படியே இருக்கவில்லை. அதை எஸ்தருக்கு தெரியப்படுத்தினார். அதே போல ஆண்டவர் பிசாசு போட்டிருக்க திட்டங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துவாராக. பிசாசு செயற்படுவதற்கு முன்பாக அவர் அந்த காரியத்தை முறியடிக்க நீங்கள் என்ன காரியத்தை செய்ய வேண்டும், அல்லது அப்படிப்பட்ட திட்டங்களை பிசாசு போட்டு வைத்திருக்கிறான் உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. அப்படி மொர்தெகாய் வெளிப்படுத்தின போது எஸ்தர் சும்மா இருக்கவில்லை, சும்மா இருக்கவில்லை. அவள் அதற்காக என்ன செய்ய வேண்டும்? உபவாசித்தாள். அவள் உபவாசித்தாள். அவள் மட்டுமல்ல, முழு யூதர்களையும் உபவாசிக்க சொன்னாள். பின்பாக அவள் ராஜாவிடத்தில் போய் பேசினாள். அப்போது இந்த காரியங்கள் எல்லாம் மாறுதலாக முடிந்ததை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, காரியம் மாறுதலாக முடியும். நீங்கள் என்னென்ன காரியத்துக்காக பயப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் மாறுதலாக முடியும். என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் இந்த காரியம் நடந்து விடுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் மாறுதலாய் முடியும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. அதை நீங்கள் அறிந்து கொண்ட போது, அப்படியாக எஸ்தர் அதை அறிந்து கொண்ட போது அவள் ராஜாவுடைய சமூகத்துக்கு போனாள். அவள் பேசினாள். தன்னுடைய சார் மற்றவங்களுடைய சார்பிலே தான் பேசினாள். பேசி காரியத்தை மாற்றி எழுதினதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இன்றைய நாள் ராஜாவுடைய கண்ணிலே உங்களுக்கு இரக்கம் கிடைக்கட்டும். ராஜாவுடைய சமூகத்துக்கு போகும்போது அவள் உபவாசத்தோடு போனாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக உபவாசித்து நீங்கள் ஜெபிக்கும் போது, ராஜாவிடத்தில் பேசும் போது உங்களுடைய சார்பிலே காரியங்கள் மாறட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அன்று அவர்கள் யூதர்களை அழித்திருந்தார்கள் என்று சொன்னால் நமக்கு ரட்சிப்பு வந்திருக்காது. உங்கள் மூலமாக ஆண்டவர் எத்தனை பேரை ரட்சிக்க சித்தம் கொண்டிருக்காரோ நமக்கு தெரியாது. நம்மை கொண்டு எத்தனை பேரை ஆண்டவர் தன்னுடைய ராஜ்யத்திலே நிற கொண்டு வருவதற்கு சித்தம் கொண்டிருக்காரோ நமக்கு தெரியாது. ஆனால் அதை அழித்து போடுவதற்கு பிசாசு என்னென்ன காரியங்கள் செய்கிறானோ அத்தனை காரியங்களும் அந்த காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும், நமக்கு சார்பாய் மாறட்டும், நமக்கு நன்மையாக மாறட்டும். எல்லா தீமையான காரியங்களும் வேதம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. தீமையான எல்லா காரியங்களையும் கர்த்தர் நன்மையாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், காரியம் மாறுதலாய் முடியும். உங்களுடைய சார்பிலே காரியங்கள் மாறும், உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக காரியங்கள் மாறும். அப்படியாக நடந்த போது மொர்தெகாய் மேலும் மேலும் அவன் மேன்மைப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆண்ட அரசன் அகஸ்வேரு அவரை இன்னும் மேன்மைப்படுத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக அந்த காரியங்கள் மாறுதலாய் முடியும் போது நீங்கள் இன்னும் மேன்மையானவர்களாய் மாறும்படியாக, இன்னும் கனமுள்ளவர்களாய் மாறும்படியாக, இரட்டிப்பான கனமுள்ளவர்களாய் மாறும்படியாக கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னென்ன காரியம் உங்களுடைய காலையில் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்னென்ன காரியம் இது நடந்து விடுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இருக்கிறீர்கள், அந்த காரியம் எல்லாம் மாறுதலாக முடியும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாறுதலாக முடியும். உங்களுடைய ஊழியத்திலே மாறுதலாக முடியும். உங்களுடைய குடும்பத்திலே மாறுதலாக முடியும். அப்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியாக ஆசீர்வதிக்கும் போது இன்னும் நீங்கள் மேன்மைப்பட்டிருப்பதை பார்க்க முடியும். இன்னும் நீங்கள் மேன்மைப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். உங்கள் மூலமாக ஆண்டவர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது, ஒரு நாளும் தடைப்படாது. நான் தீர்க்க தரிசனமாக பேசுகிறேன். கர்த்தர் உங்களை கொண்டு தன்னுடைய ராஜ்யத்துக்காக என்ன செய்ய அவர் திட்டம் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டம் நிச்சயமாகவே நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். கர்த்தருடைய யோசனை மட்டுமே நிலை நிற்கும். அப்படியாக கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். அதை அறிந்து கொண்ட போது சும்மா இருக்காதீர்கள். இப்படியான ஒரு கால் பிசாசு இப்படியான ஒரு காரியத்தை செய்ய போகிறான் என்று எங்களுக்கு முன்னமே ஆண்டவர் அறிவிக்கட்டும். இப்படியான ஒரு காரியம் நடக்க போகிறது என்று எஸ்தருக்கு மொர்தெகாய் சொல்லாவிட்டால் தெரியாது. அவள் ராஜ அரண்மனையில் இருந்தாள். ஆனால் மொர்தெகாய் ஆவியானவர் நமக்கு சொல்லட்டும், நடக்க போகிற காரியங்களை சொல்லட்டும். இந்தந்த காரியங்களை பிசாசு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறான், இதற்காக நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று அவர் சொல்லட்டும். அதற்கு நாங்கள் கீழ் நீங்கள் கீழ்ப்படிந்து செய்யும் போது காரியம் மாறுதலாய் முடியும். உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக மாறும். உங்களுடைய நன்மைக்கு ஏதுவாக மாறும். நீங்கள் பயப்பட்ட காரியம் உங்களுக்கு நடப்பதில்லை. இன்னும் அதிகமாக மேன்மை நீங்கள் பார்க்கும்படியாக உங்களுடைய சார்பிலே கர்த்தர் செயற்படுவதை பார்க்க முடியும். உங்களுடைய சார்பிலே இந்த நாளில் இந்த கர்த்தர் செயற்படுவதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக கர்த்தர் அப்படியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். காரியம் மாறுதலாய் முடியும். ஆமென்.